உறவுகளுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் சரி, அதே போல் இந்தியாவிலையும் சரி, எல்லா இடத்துலையுமே வந்து அதிகமான ஒரு போராட்டங்கள் நடக்குது. அந்த போராட்டங்களே முக்கியமான போராட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வழக்கறிஞர்கள் நடத்துகிற போராட்டம் வந்து முக்கியமான போராட்டமாக இருக்குது. அந்த வழக்கறிஞர்கள் எதுக்கு போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த புதிய சட்ட திருத்தம் வந்து கொண்டாந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்துகிறாங்க. அதுலேயும் தமிழகத்தில் ரொம்ப அதிகமான போராட்டங்கள் நடக்குது. தினந்தோறும் வந்து எல்லா ஒரு நீதிமன்றங்களையுமே இந்த போராட்டம் வந்து ஏதோ ஒரு வகையில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை வந்து என்னத்துக்காக இந்த போராட்டம், அந்த சட்ட திருத்தம்னா என்ன? இப்போ ஒரு ஆண்டுகள் கழித்து, இத்தனை ஆண்டுகள் கழித்து ஒரு சட்டம் மாறுதுன்னா நல்லது தானே, அதுக்கே தான் போய் இவ்வளோ ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. அதில் என்ன இப்போ அதில் பாதகம் என்ன இருக்குது, சாதகம் என்ன இருக்குது அப்படிங்கிறத நமக்குள்ளேயே வந்து பேசிகிட்டு இருக்கோட உண்மையிலேயே சட்டம் தெரிந்து சட்டத்தை கொண்டு போய் வந்து நீதிமன்றத்தில் போய் பேசி அவங்க வந்து சொல்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இன்றைக்கி இங்கே ஒரு சமூக ஆர்வலரும் இங்கே பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சட்டத்தின்படி வந்து எதிர்கொள்கிற அண்ணன் ஜீவகுமார் வழக்கறிஞர் அவர்களை நம்ம சந்திக்கிறோம். அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா அண்ணே?
நல்லா
இப்போ கேட்டது அண்ணே, இப்போ வந்து நீதிமன்றத்தை வந்து புறக்கணிச்செல்லாம் வந்து போராட்டம்லாம் நடத்திட்டு இருக்கீங்க. நாளைக்கு கூட வந்து போராட்டம் வந்து எல்லா இடத்துலையும் பண்ணுறீங்க. சொல்ல போனால் திருச்சியில் பண்ணுறீங்க, இப்போ வந்து மதுரை ஹைகோர்ட்டில் பண்ணுறீங்க, திருச்சி ஹைகோர்ட்டில் பண்ணுறீங்க. இது என்னத்துக்காக போராட்டம், என்ன பிரச்சனை அது?
இல்லை, இது கிட்டத்தட்ட கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்லேயே, கடந்த பாரதிய ஜனதா ஆட்சியிலேயே புதிய சட்டங்கள்ங்கிற பேரில் ஒரு 3 சட்டங்களை அவங்க சொல்லியிருந்தாங்க. பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நகரி சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அகநிதன் அப்படின்னு சொல்லி ஒரு 3 சட்டம் கொண்டாந்தாங்க. அதாவது Indian penal code, criminal procedure code, Indian evidence ஆக்ட்னு ஏற்கனவே இருந்த சட்டங்கள், கிட்டத்தட்ட 160 ஆண்டுகளுக்கு முந்தைய சட்டங்கள் தான். அந்த சட்டங்களுக்கு வந்து இப்போ வந்து புதிதாக புதிய சட்டங்களை மாற்றுறோம்னு சொல்லிட்டு அவங்க கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு அந்த சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது கூட முழுசாக பார்லிமெண்ட்ல எல்லாரும் நடந்து முழு விவாதம் நடத்தப்படலை. ஒரு 163 ஆண்டுகள் ஓல்டான பழைய சட்டங்களை அந்த சட்டங்களை மாத்துறப்ப விவாதம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரம் ஒரு தான் அந்த விவாதம் நடந்துச்சு. அதுவும் கூட கிட்டத்தட்ட 140 எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணி வச்சாங்க. நாங்கள் சொல்றதுன்னு சொன்னால், ஒருவேளை நீங்கள் வந்து எதிர்கட்சி எம்பிக்கள் மேலே அவங்க வேணும்னே தானே நீங்கள் வரல, ஏதோ போராட்டம் கிராட்டம் வரல, அதனால வந்து அவங்க கலந்துக்காததுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லைன்னு அமித்ஷா சொன்னா, சட்டங்களை மாத்துறப்போ ஸ்பெஷல் செஷன் போடுங்க, பாரதிய சிறப்பு, அதாவது நாடாளுமன்றத்தை சிறப்பு கூட்டத்தை இந்த ஒரு அஜெண்டா, ஏன்னா ஒரு இவ்வளவு நாள் பழச ஒரு சட்டத்தை நீங்க மாத்துறப்ப ஒரு நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தை கூட நடத்தி மாத்திக்கலாங்கிறத ஒரு கருத்து நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். ரெண்டாவது, இந்த பெயர் மாற்றங்கிறது இது வந்து நம்ம வந்து தேவையே இல்லாத ஒரு விஷயம்.
ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு ஏற்கனவே ஒரு மொழி தான் நமக்கு. இப்போ கிரிமினல் ப்ரொசீஜர் கூட குற்றவியல் விசாரணை முறை சட்டம் வரும், இந்தியன் பீனல் கூட இந்திய தண்டனை சட்டம் வரும், இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டை சாட்சிய சட்டம் நம்ம சொல்கிறோம்.
ம்
இப்போ ஒரு தமிழ்நாட்டிலே மூணு மொழி நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கு.
ம்
ஏற்கனவே இருக்கிற தமிழ் பேர், ஏற்கனவே இருக்கிற இங்கிலீஷ் பேர், இப்போ அது இல்லாமல் பாரதிய நியாய நகரிக சுரக்ஷா சபிக்ஷா சேர்ந்து எதுக்குங்கிற அந்த பேர் மாத்துறதுங்கிறது வந்து இது ஒரு நோக்கத்தோட செய்யப்படுது.
ம் என்ன நோக்கம்ண்ணா?
இந்த நோக்கம்ங்கிறது வந்து கிட்டத்தட்ட சமஸ்கிருதமயமாக்குதல், இந்தி மயமாக்குதல், வடமொழியை வந்து தென்னாட்டில் கொண்டாந்து இங்கேயும் புகுத்துறது.
இந்தி. ஆ ஆ
அதனால் ஒரு மொழி ஆதிக்கத்தை, ஒரு மொழி திணிப்பை உருவாக்குறதுங்கிற ஒரு உள் நோக்கம் இருக்கு.
ம்
அதுக்காகவும் இதை நாங்கள் எதிர்க்கிறோம்.
ம் சரிண்ணா. இப்போ சிபிஎஸ்சி எல்லா இடத்துலையும் வந்து வந்து எல்லா இடத்துலையும் போய் பிள்ளைங்களையும் நீங்கள் சேர்க்குறீங்க, இதையும் எதிர்க்கிறீங்க. அதை நான் உங்களை சொல்ல, பல பேரை நான் பார்க்குறதுல பார்க்குறேன். அப்படிங்கும்போது இந்தி எதிர்ப்பு மட்டும்தான் அதில் பிரச்சனையா, இல்லை இங்கே வந்து ரொம்ப எளிமையாக உள்ள மக்களுக்கு இந்த சட்டத்தினால பிரச்சனையா? ஏன்னா இப்போ நீங்கள் சொல்லும்போது சொல்கிறீங்க என்னமோ சுபக்ஸா கிபக்ஸாங்கும் போது எனக்கு வந்து அதை பார்க்க அதை கேட்கும்போது என்ன தோணுச்சுன்னா, இந்த இன்சூரன்ஸ் பேருக்குள்ளே இருக்குது, எனக்கு ஒரு 2 பாலிசி போடுங்க அப்படின்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்க, நீங்கள் கூட ஒரு 10 வருஷத்தில் தூக்கி உள்ளே போட்டுருவீங்களா என்ன? அது இந்த சட்டத்தோட இது என்ன?
ரொம்ப அருமையான கேள்வி நீங்கள் கேட்கறது. இது வெறும் பேர் மாற்றம் மட்டும் அல்ல பிரச்சனை இது.
ம்
இப்போ அவங்க என்ன இந்த சட்டத்தில் சட்டத்தை சுருக்கி எளிமையாக தரதா சொல்கிறாங்க. இந்த உள்ளடக்கம் இருக்குல்ல, அவர் வந்து முதல்ல அமித்ஷா இந்த சட்டத்தை கொண்டு வந்தது முதல்ல வந்து யாருன்னு சொன்னால் சட்டத்துறை அல்ல, சட்டத்துறை இதை கொண்டு வரல, இதை கொண்டு வந்தது உள்துறை இலாக்கா.
ம்
அதாவது துணி தைக்க தர ஒரு தையல் தொழிலாளி இருக்காரு, அவருக்கு துணி தான் தைக்க தெரியும். அவரை போய் நீ வந்து கட்டடம் திமுசு பூசு சிமெண்ட் பூசுன்னா அவருக்கு தெரியாது. அதே மாதிரிதான் நீங்க வந்து ஒரு ஓவியர் இருக்காரு, படம் வரைகிறவர், அவரை போய் நீ ரயில்ல இன்ஜின் ஓட்டுன்னா அவருக்கு ரயில் ஓட்ட தெரியாது. அது மாதிரி இதுக்கான இலாக்கா சட்டத்துறை இலாக்கா தான். லா மினிஸ்ட்ரி விட்டுவிட்டு அமித்ஷா பத்தி நமக்கு தெரியும், ஏற்கனவே ஒரு கிரிமினல் கேஸ்ல தப்பிச்சம் போடாச்சுன்னு பல கேஸ்ல அடிபட்டு தான் அவர் வந்தவர்.
ம்
அது மட்டும் இல்லாம இது சம்பந்தமான ஒரு கமிட்டி போடுறதுலயும் அவங்க யாரை போட்டாங்கன்னா பாலியல் குற்றச்சாட்டுல சம்பந்தப்பட்ட பிர்ஜி சிங்னு ஒருத்தர், அவர் தான் இது சம்பந்தமான அந்த கமிட்டி தயாரிப்பு கமிட்டியில அவர் இருந்தார்.
ம் ம்
அவர் அப்ப எல்லாம் குற்றவாளிகளாக சொன்னப்பட்டவங்க, அதாவது நீதிமன்றத்தில் வழக்குகளை சந்திச்சவங்க, அவங்க தான் இந்த கமிட்டியை உருவாக்குனாங்க. ஒண்ணு. அடுத்த விஷயம் என்னன்னா, அவங்க இந்த சட்டத்துல நீங்க வந்து இப்போ நீங்க மாற்றத்தை நீங்க ஆரம்பத்தில் நல்ல கேள்வி கேட்டீங்க, மாற்றம் வேணும் நிச்சயமா, சட்டங்களை எளிமைப்படுத்தணும். அப்போ மாற்றம் இந்த சட்டை நான் போட்டுக்கிற சட்டை பழசாயிடுச்சுன்னா புது சட்டை, ஒரே சட்டையை போட்டால் அது வந்து வேர்வை நாத்தம் அடிக்கும், அது கிழிஞ்சு போயிடும், பல இது கோளாறு வரும். புது சட்டை தான் வேணும். புது சட்டை வேணுங்கிறதுக்காக ரத்தத்துல நனைச்சா சட்டத்தை கொடுப்பீங்க நீங்க, கிழிஞ்சு போன சட்டையை போட்டுக்கணும்.
ம் ம்
இந்த சட்டம்ங்கிறது வந்து ரத்தக்கரை தோய்ந்ததுதான். எப்படி சொல்றேன்னா, இது வரைக்கும் நான் வந்து வெள்ளைக்காரங்காலத்திலேயே உண்ணாவிரதம் இருக்கிற உரிமை இருந்துச்சு.
ம் ம்
ஊர்வலம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சு, அப்பயே நடந்துச்சு. நம்ம தமிழ்நாட்டில் இந்தியா பூராமே வெகுண்டு மக்கள் வந்து சிலிர்த்து எழுந்தாங்க விடுதலை புரட்சியில. இப்ப என்னன்னு சொன்னா, நீங்க உண்ணாவிரதம் உட்கார்ந்தா கூட ஒரு உண்ணாவிரதம் உட்கார்ந்தா கூட அது அரசுக்கு எதிரான தற்கொலை போற முயற்சி அப்படின்னு சொல்லி ரொம்ப பல பேருக்கு அது தெரியாது. 266 செக்ஷன்கிற செக்ஷன்ல அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, உண்ணாவிரதத்தை தற்கொலை முயற்சின்னு சொல்லி உங்களை உண்ணாவிரதத்தை தடுத்துடலாம்.
புதிய சட்டத்திலையா?
கண்டிப்பா உண்ணாவிரதம் நடத்த முடியாது. அரசுக்கு எதிரான, அதாவது அரசுக்கு எதிரான போராட்டம்னு சொல்லி நீங்க வந்து ஊர்வலம், சின்ன ஊர்வலம் நடத்த முடியாது. இப்ப சின்ன ஒரு பிரச்சனை இருக்குங்க ஒரு இடத்துல, இப்ப விஷ சாராயத்துல சில பேர் செத்து போயிடுறாங்க, அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை வந்து ரேஷன் கடை பிரச்சனை வரும், அல்லது சுடுகாட்டுக்கு ரோடு இருக்காது, அல்லது கிராமத்துல மழை பெஞ்சு ஒரே வெள்ளமா இருக்கும், அந்த அதிகாரிகள் நிவாரணம் வேணும். சின்ன சின்ன கோரிக்கைகளுக்காக கூட மக்கள் தங்களோட ஒரு சின்ன கலைஞ்சு போறது ஊர்வலம் நடத்துற உரிமை உண்டு. இப்ப அந்த ஊர்வலம் நடத்துறதுங்கிறதோ சின்ன ஆர்ப்பாட்டம் நடத்துறதுங்கிறதோ இது கூட அரசுக்கு விரோதமான குற்றம்னு சொல்லி சும்மா இல்லை உங்களை கை விலங்கு மாட்டி கொண்டு போகலாம். நீங்க எவ்வளவு பெரிய மனுஷனாலும் இருந்துக்கலாம்.
ஓ ம்
ஹேண்ட் கஃபிங்கை கூட அரசுக்கு எதிரான குற்றங்கள்ல அது வந்து பல பேர் என்ன நினைக்கிறாங்க, பாலியல் வழக்குகள்லையும் கொலை வழக்குகள்லையும் தான் ஹேண்ட் கஃபிங் பண்ண போறாங்கன்னு. இந்த கை விலங்கு போடுதல்ங்கிறது தப்புங்கிறது சுயல் பத்திரம் ஏற்கனவே இருக்கிற சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பே இருக்கு.
இருக்கு. ம்
இப்ப அரசுக்கு எதிரான குற்றம்னு சொல்லி யாரு வேணாலும் கை விலங்கு போடலாம். அப்ப நீங்க உண்ணாவிரதம் நடத்த முடியாது, ஆர்ப்பாட்டம் நடத்த முடியாது, ஊர்வலம் நடத்த முடியாது. இது பூராமே வெள்ளைக்காரங்காலத்துல கூட இருந்துச்சு. அதான் நீங்க காலோனியல் சட்டம், அதாவது ஒரு காலனி ஆதிக்க சட்டத்தை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அதை விட ஒரு மோசமான சட்டத்தை கொண்டாந்துருக்காங்க. அப்ப கூட இதெல்லாம் அனுமதிக்கப்பட்ட விஷயம். அப்ப இந்த எனக்கு அனுமதி மறுக்கப்படுறப்ப இந்த விஷயங்கள் பூராமே நீங்க வந்து ரவுலட் நம்ம கேள்விப்படுறோம். ரெண்டு விஷயத்த நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன் வெள்ளைக்கார உதாரணம். ஒண்ணு ரவுலட் சட்டம். ஒரு ரவுலட் சட்டங்கிறது கிட்டத்தட்ட மக்களுக்கு எதிரான ஒரு ரவுடியாக மக்களை அடக்குமுறை ஏவிட்ட சட்டம். இது 100 ரவுலட் சட்டங்களுக்கு சமம்.
ம்
அதே மாதிரி இந்த கமிட்டியை பொறுத்த வரைக்கும் சர் ஜான் சைமன் கமிஷனை எதிர்த்து போராட்டம் நடத்துன்னு சொல்லுவாங்க. சைமன் கமிஷனை பொறுத்த வரைக்கும் அதுல இருந்த மெம்பர்கள் பூராமே அது கிட்டத்தட்ட வந்து வெளிநாட்டுக்காரங்க, இந்தியர்கள் இல்ல வெளிநாட்டுக்காரர்கள் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடந்துச்சு. இது ஒரு சைமன் கமிஷன் மாதிரி தான் இந்த கமிட்டி ஒரு டிராஃப்ட் கமிட்டி உருவாக்கி இன்னைக்கு வந்து என்ன சொல்லிட்டாரு கடைசியா அந்த டிராஃப்ட் கமிட்டி எக்ஸாமின் பண்ண போஜ்பாய்ங்கிறவர் சொல்றாரு.
ஆ
என்ன சொல்றாருன்னா 70% அதுல பழைய சட்டம் தான்ட்டாரு.
ஆ
அதாவது சட்டத்தை புது சட்டம் புது சட்டம் புது சட்டம்னு இவங்க சொல்லிவிட்டு 70% புது சட்டங்கள்னு அவர் சொல்றாரு. ஏற்கனவே திரிணாமுல் காங்கிரஸ் டெரியன் ஓ பிராரா அவர் சொல்றப்ப 93% பழைய சட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ம்
அதாவது நீங்க அதே மாதிரி 80 சட்டம் பலது பிரிக்கிறாங்க. நீங்க இப்ப அமித்ஷா உட்பட எல்லாருமே சொல்றது பழைய சட்டங்கள் தான், பல சட்டங்கள் இதுல இருக்கு. பழைய சட்டங்களுக்கு புது பேர் கொடுக்குறீங்க.
ம்
அதாவது old wine in new bottle இல்ல, old wine in old bottle தான் இது வருது. அப்ப இது அடிப்படை ஜனநாயக உரிமைகளை எதுக்கிறதுனால பறிக்கிறதுனால இந்த சட்டத்தை வந்து நாங்க எதிர்க்கிறோம். இது வந்து வக்கீல்கள் சம்பந்தப்பட்டதில்லை, வக்கீல்களுக்கு அதுல பாதிப்பு இருக்கு.
ம் ம் ம்
வக்கீல்கள் என்னன்னு சொன்னா நாங்க வந்து ஒரு அட்வைஸ் பண்றது, அட்வொகேட்டுக்கும் இதுல பாதிக்கப்படுற மாதிரி ஒரு 122 ஒரு செக்ஷன் உருவாக்கியிருக்காங்க.
ஆ ஆ
வக்கீல்களையும் உள்ள தள்ளலாம். அதுல நம்ம பல வக்கீல்கள் வந்து இதுல வந்து கட்சி ரீதியா பிரிஞ்சு சொல்றாங்க, இது வந்து நம்ம வந்து வக்கீல்களுக்கு என்ன இருக்குது வந்து அரசியல் பண்ணக்கூடாதுன்னு.
ஆ
ஆனா ஒரு வக்கீல் கூட அவர் வந்து அரசுக்கு எதிரான ஒரு யோசனைகள் சொன்னாரு, அட்வைஸ் பண்ணாரு, கன்சல்டேஷன்ல பண்ணாருன்னு சொல்லி அவரையும் உள்ள தள்ளலாம். அப்ப இது வக்கீல்களுக்கு எதிரான சட்டம், பொதுமக்களுக்கு எதிரான சட்டம், பழைய கால காலனிய சட்டம், வெள்ளைக்காரன் காலத்தோட மோசமாக இருக்கிற ஒரு சட்டமா இருக்கிறனாலதான் எல்லாத்துக்கும் சேர்ந்து நாங்கள் எதிர்த்து ஒரு பெரிய போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம்.
அப்ப நீங்க சொல்ற பார்த்தா அந்த உரிமைக்காக வந்து யாருமே இப்போ அரசை எதிர்க்கிறதுங்கிறது பிரச்சனை இல்லை. யாரும் வந்து அரசை போய் எதிர்க்கணுங்கிற எண்ணம் கிடையாது. உரிமைக்காக தான் வந்து உண்ணாவிரதம்லாம் இருக்கிறது. தன்னை தானே வருத்திக்கிட்டு தான் உட்காந்துறான்.
உண்மை, அது கூட கிடையாது.
அது கூட கிடையாதுன்றீங்களா?
அது நினைச்சா அரசு தடை பண்ணலாம்.
ஆ.
இதுக்கான அதிகாரம் போலீஸுக்கு ரொம்ப கட்டற்று கொடுக்கப்பட்டிருக்கு, வரம்பு இல்லாமல் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ உதாரணமா இப்போ வந்து நீங்க வந்து எஃப்ஐஆர் வந்து முன்னே உடனே போடணும்.
ம்.
அதுக்கு அது ஒரு established law, settled law.
ம்.
FIR ஒரு சம்பவம் நடந்த உடனே எவ்வளோ சீக்கிரம் எஃப்ஐஆர் போடணுமோ, ஏன்னா அதில் கலர்ஃபுல் வெர்ஷன் வரக்கூடாது, ஆஃப்டர் தாட் வரக்கூடாதுன்னு வச்சிருக்காங்க.
ம்.
இப்போ 14 நாள் வரைக்கும் எஃப்ஐஆர் போடுறதை டிலே பண்ணலாம்.
ஆ.
அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் எவ்வளோ நாள்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம், 14 நாள் வரைக்கும் வச்சுக்கலாம்.
ம்.
அதே மாதிரி சார்ஜ் ஷீட் போடுறதுக்கு நீங்கள் இஷ்டத்துக்கு டைம் எடுத்துக்கலாம். அதாவது ஒரு கால வரம்பு, எதுக்குமே ஒரு கால வரம்பு இருக்கணுங்கிறதா முக்கியம். நம்ம இவர் சொல்றாரு, அமித்ஷா சொல்றாரு, இந்தியனைஸ் பண்றோம் இந்த சட்டத்தை பூரா, வெள்ளக்கார சட்டத்தை பூரா இந்திய மயமாக்குறது.
ம். ம்.
ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு தொன்மையான பாரம்பரியம் உண்டு. இப்போ தமிழ்நாட்டு சட்டம்னா பாண்டியன் மன்னன் கண்ணகி நெடுஞ்செழியன் சபைக்கு போறா, யானையும் மன்னன் யானோ கல்லுன்னு அங்கனே உயிரை விட்டு போய் தனக்கு தானே தண்டனை கொடுத்துக்கிறான்.
ஆமா. ம். ம். ம்.
அது தமிழ்நாட்டு மரபுன்னு வச்சுக்குவோம்.
ஆமா. ம்.
அதே மாதிரி தேர்காலில் ஒரு பசுமாட்டு வந்து கண்ணை கொண்டுதற்காக தேர்காலில் வந்து மன்னன் தன்னுடைய மகனை கொல்ல போனான்.
ம். ம்.
அப்படி இதுதான் நம்ம மண்ணோட சட்டம்.
ஆமா, ஆமா.
அடக்கிறது இல்ல, மன்னனே தண்டனை ஏத்துக்கிறது.
ம்.
இதுல மன்னன் தண்டனை ஏத்துக்கிறது இல்ல, ராஜா தண்டனை ஏத்துக்கிறது கிடையாது.
ம். ம்.
இதுல என்னன்னா மிலிட்ரிக்கு எப்படி பண்ணிருக்காங்கன்னா, ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிலிட்ரியில இருக்காரு, அவர் மேல ஏதாவது ஒரு புகார் வந்துச்சுன்னா ஏற்கனவே முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணலாம்.
ம். ஆ.
ஆனா அதுக்கு மேல நடவடிக்கை எடுக்கக்கூடாது. சாங்ஷன், ஹையர் அத்தாரிட்டியோட சாங்ஷன் இல்லாம மிலிட்ரிக்கார் மேல நீங்க கேஸ் போட முடியாது. ஆனா இப்போ வந்திருக்கிற சட்டத்துல மிலிட்ரிக்கார் மேல நீங்க எஃப்ஐஆர் கூட போட முடியாது.
ம்.
ஏன்னா அப்ப நீ ராணுவத்துக்கு ஸ்பெஷல் ஷெல்டர் மேல அத்தனை சட்ட, அதாவது ஒரு அவ்வளவு கவசம் கொடுக்குறீங்க, போலீஸுக்கு அவ்வளவு அதிகாரத்தை கொடுக்குறீங்க.
ம். ம்.
கை விலங்கு மாட்டலாம், அடி எத்தனை நாளும் ஸ்டேஷன்ல வச்சுக்கலாம், இன்வெஸ்டிகேஷன் நடக்குதுன்னு சொல்லி போலீஸ் என்ன வேணாலும் பண்ணலாம். அப்ப போலீஸ் ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய நீங்கள், அதே மாதிரி ராணுவ ஆட்சிக்கான அடிகோலக்கூடிய நீங்கள், இதை பூராமே காலனி ஆதிக்கத்தை அந்த சட்டங்கள்லாம் மாத்திட்டேன்னு சொல்றதும் இந்திய மயமாக்குறது.
ம்.
இந்திய மயமாக்கல் என்ன இருக்குதுல?
ம்.
இந்திய மயமாக்குதல்ங்கிறது நீங்க வந்து ராணுவ மயமாக்குறீங்க, சர்வாதிகார மயமாக்குறீங்க.
ஆனா இதுல என்னன்னா, இந்திய மயமாக்கல்ங்கிறதோ இல்லை ஆங்கிலேய மயமாக்கல்ங்கிறதோட குற்றமே நடைபெறாத ஒரு நாட்டை உருவாக்குறது தான் ஒரு நல்ல அரசுக்கு வந்து அழகு.
அருமையான விஷயம்.
அதை விட்டுட்டு வந்து இல்லை நான் இந்த குற்றம் வந்துச்சுன்னா அதுக்கு நான் ஒரு புது பேர் வைக்கிறேங்கிறது வந்து அது சரியா இருக்காதுங்கிறது தான் இப்போ வந்து நமக்கு தெரியுது நீங்க பேசுனதுல இருந்து.
ஆமா,
அதே போல சனநாயக நாடு, உலகமே வந்து இதை வந்து டெமோக்ரஸி இருக்க நாடுங்கிறதுனால தான் நமக்கு வந்து ஒரு தனியான ஒரு மரியாதையே உண்டு உலகத்துல. இப்போ அதெல்லாம் வந்து இந்த சட்டத்தை வந்து மூலியமா நடக்குதுன்னா அப்போ இது மன்னர் ஆட்சியா இல்லை மக்கள் ஆட்சியா அப்படின்ட்டு எங்களை மாதிரி ஒரு எளியவர்கள் பார்க்கும்போது இப்படிலாம் நீங்க சொல்லும்போது கொஞ்சம் இப்போதான் வந்து தெரிய வருது, ஒரு கடுமையான ஒரு நிலை தெரிய வருது. இதுக்கு தான் எல்லாமே சேர்ந்து போராடுறீங்க.
அதுக்காக நாங்கள் சேர்ந்து
அதே போல் நான் என்ன இன்னொன்றுனா, இப்போ 91 விழுக்காடு வந்து பழைய சட்டம் தான் சொல்றீங்கல்ல, அது எனக்கு ஒரு நடல இருக்கு. பாக்கி அப்போ புதுசு 7 தாங்கும் போது 7 இவ்வளோ ஒரு கடுமையாக இருக்கா, இல்லை வந்து நிறையா இது மாறுதா?
இல்லை, இது சம்பந்தமா வந்து நம்ம இந்த விழுக்காடுங்கிறது வந்து ஒவ்வொருத்தரும் நம்ம வந்து 91%ங்கிறது திரிணாமுல் காங்கிரஸ் சொன்னாரு, ப சிதம்பரம் சொல்றப்ப 80% சொல்லி சொன்னாரு. இதெல்லாம் கூட ஒதுக்கி வச்சிருவோம்.
ஆ.
70% யார் சொல்றாங்கன்னா இந்த சட்டத்துக்கு ஆதரவான அமித்ஷாவுடைய ஆளு தான் போஜ்பாய்.
ம்.
இந்த சட்டங்கள் எப்படி உருவாயிருக்குன்னு போட்டிருக்கிறதுக்கு அவர் தான் எக்ஸாமின் பண்ற கமிட்டி. அவரு என்ன சொல்றாருன்னா, பெரும்பான்மையாக 70% சட்டங்கள் பழைய சட்டங்கள்னு சொல்லி சொல்றாரு.
ம்.
அப்ப நீங்க வந்து இவ்வளவு நீங்க அது வந்து பழைய சட்டமா வச்சு நீங்க புலி சோத்தை நீங்க வந்து எலுமிச்சஞ்சோன்னு ஏன் பேர் வைக்கிறீங்க? அது வந்து அதுக்கு நீங்க அமெண்ட்மெண்ட் பண்ணிட்டு போயிடலாமே.
ஆமாம்,
ஒரு 30%ங்கிறதுக்கு புதுசா சட்டம்னு பேர் வைக்காம இந்த சட்ட திருத்தங்கள் சட்ட திருத்தமா பண்ணிட்டு போலாமே.
சட்ட திருத்தம்.
இது எதுக்கு ஏமாத்தி ஒரு கவர்ச்சி காமிக்கிறீங்க அப்படின்னா இதுலயும் ஒரு உள்நோக்கம் இருக்கு. இது ஒரு இராணுவமயமாக்கலை நோக்கி பிற்காலத்துல அது யாரு இம் என்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம்னு ஒரு காலத்துல பாரதி இது கேட்டோம்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு இதை நம்ம விரைவில் சந்திக்கிறோங்கிறதான் இந்த நிகழ்ச்சி போக்குகள் உணர்த்து நான் நினைக்கிறேன்.
சரிண்ணே, இவ்வளோ நேரம் வந்து ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. வேற ஏதாவது இந்த சட்டத்தை பற்றி எங்கள்கிட்ட சொல்ல வேண்டியது இருக்குதா?
இல்லை, இந்த பிரச்சனைக்கு வந்து நிச்சயமாக ஒரு தீர்வு உண்டு.
ம். ம்.
தீர்வுன்னா நாங்கள் என்ன கேட்கணும்னு சொன்னா, இப்ப புது பார்லிமெண்ட் வந்திருக்கு.
ம்.
இது டிசம்பர் 25ஆம் தேதி ஜனாதிபதி முர்மு கையெழுத்து போட்ட சட்டம், அசன்ட். முதல்ல வந்து பாரதிய ஜனதா கொஞ்சம் பேர் மட்டும் விவாதிச்சு, இன்னும் சொல்ல போனா இந்த பார்லிமெண்ட்ல இந்த விவாதம் நடக்கிறப்ப பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த பெண் உறுப்பினர்களை என்ன பண்ணாங்கன்னா, எங்களுக்கு படிக்க டைம் கொடுங்க.
ம்.
ஏன்னா இதுல பெண் உரிமைகள்ங்கிறது கூட பறிக்கப்பட்டிருக்கு. இப்போ உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இப்போ 150 நாடுகள்ல என்ன சட்டம் வந்துடுச்சுன்னு சொன்னா, ஒரு பெண்ணினுடைய ஒரு மனைவி, கணவன் மனைவி உறவுல மனைவியினுடைய சம்மதம் இல்லாமல் கணவன் கட்டாயமாக தாம்பத்திய உறவு வைத்துக் கொண்டால் அதுவும் பாலியல் குற்றம், பாலியல் பலாத்காரம்.
ம். ம். ம்.
பழைய காலத்துல கற்பழிப்புன்னு சொல்ற வார்த்தை ரேப்பு, அது அப்படிங்கிறது வந்து 150 நாடுகள்ல இருக்கிற சட்டம்.
ம். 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 ம்.
இப்ப இந்தியாவில் என்னன்னு சொன்னா, ஒரு பெண்ணின் மனைவியின் சம்மதம் இல்லைனாலும் கணவன் கட்டாயமா உறவு வச்சுக்கலாம், அது கற்பழிப்பாகாது.
ஓ. ம். ம். ம்.
அப்ப உலகம் பூராமே சட்டம் மாறிக்கிட்டு இருக்கிறப்ப இது பெண் உரிமையை பறிக்கிறது தானே, பெண்களுடைய உரிமை பறிக்கப்படுது. அது ஒரு டெவலப்டு சொசைட்டில இன்னைக்கு வந்து ஒரு பெண்களுக்கு எல்லா நாடுகளையும் வழங்கப்பட்ட அந்த பெண் உரிமை இங்க மறுக்கப்படுது.
ம்.
திருநங்கைகளுக்கும் இதுல ஒன்றும் ஒரு புதிதாக உரிமை கிடையாது. பெண்கள் சம்பந்தமான பல விஷயங்களை வந்து பல உரிமை மறுக்கப்படுது. அதனால தான் நாங்கள் என்ன சொல்லணும்னா, பார்லிமெண்ட்ல இன்னொரு புது பார்லிமெண்ட் வந்திருக்கு, ஒரு புது விவாதத்தை நடத்துங்க.
ம்.
ஒண்ணு கெட்டு போகாது, என்ன குடி முடிவு போக போகுது?
ஆமாம்.
123 வருஷமா இருந்த ஒரு சட்டம், ஸ்பெஷல் செஷன் போடுங்க.
ம்.
ஒரு பார்லிமெண்ட்டை வச்சு நீங்க பிஜேபியோட பெண் உறுப்பினர்களுக்கும் டைம் இல்லைன்னு சொன்ன விஷயத்த எல்லாத்தையும் படிக்க சொல்லி ஒரு நாள்ல 2 நாள்ல நம்ம ஹோம்ஒர்க்கா யார் படிச்சுட்டு போவா? டைம் கொடுத்து விவாதிச்சு இது சம்பந்தமா தேவைப்பட்டால் மக்கள் மன்றங்களை கூட, ஏன்னா சட்டத்தை மாத்துறப்ப நீங்க வந்து விவாதம் நடத்தணும்னு தப்பு இல்லை. ஆனா ஒரு புது விவாதம் நடத்தப்படணும். அது வரைக்கும் இந்த சட்ட அமுலாக்கம் நிறுத்தப்படணுங்கிறது நாங்க எதிர்பார்க்கலாம். அது வரைக்கும் இந்த போராட்டங்கிறது கிட்டத்தட்ட இந்தியா பூரா வந்து இப்பதான் இதோட ஆபத்து தெரியுது.
ம்
காக்கை நோக்கரியும் கொக்கு டப்பரியும்பாங்க.
ம்
காகத்தை வந்து கல்லை விட்டு எரிஞ்சா கல்லை எடுத்தாலே பறந்துடும்.
ம்
கொக்கை வந்து அது வந்து துப்பாக்கி டும்னு சுட்டாதான் அது பறக்கும். இப்போ நம்ம வந்து எல்லாருமே இப்போ கொக்கு டப்பரியும்னு இப்போதான் கொக்கு மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு. அதனால இந்த சட்ட திருத்தத்துக்கு எதிரான அந்த வழக்கறிஞர் போராட்டத்துக்கு பொதுமக்களுடைய ஆதரவுக்கும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இவ்வளவு தூரம் நீங்க வந்து எல்லா விஷயத்தையும் நீங்க ஜனநாயகமா பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
இந்த மாநாடுகள் ரொம்ப அருமையா எல்லாத்துலயும் அதை கொண்டு போய் எளிமைப்படுத்தி கொண்டு போயிட்டு இருக்கீங்க. இந்த இளம் வயசுல சின்ன வயசுல உங்களுடைய முயற்சி ரொம்ப பாராட்டத்தக்கது. வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றிலாம் தேவையில்லை. இதில் வந்து நமக்கான கடமைகள் இருக்குது. இப்போ மனித உரிமைகளே, தனி மனித உரிமைகள் இதில் பாதிக்கப்படுது அப்படின்னு நீங்கள் வந்து ரொம்ப அழகாக வந்து எடுத்து சொல்லியிருக்கீங்க. இது வந்து வழக்கறிஞர்கள் போராட்டம் இல்லை, ஒவ்வொருத்தவங்களும் வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய ஒரு போராட்டமாக இருக்கும்போது அதுக்காக வந்து நாங்களும் இல்லை, என்ன மாதிரி தெரிஞ்ச அத்தனை தம்பிகளும் சரி அண்ணன்களும் சரி உறவை வந்து எப்பவுமே வந்து ஒன்றா நிற்போம். ஏன்னா இது வந்து வாழ்க்கையை வந்து நம்ம பாதிக்க போகிற ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நீங்க வந்து புதிய மாற்றங்கள் நிறைய இடத்துல நீங்க சொல்லிட்டு நான் உங்க நிகழ்ச்சிகள் தொடர்ந்து பார்க்குறேன். ஒன்று ஒன்றுலேயே ஒரு புது கருத்துக்களை கொண்டு போறீங்க. இப்போ நம்ம ஒரு புதிய இந்தியாவில் தான் ஜூலை 1க்கு பிறகு நம்ம நுழைய வச்சிருக்காங்க. பல பேருக்கு என்னென்ன சட்டம் என்னன்னு தெரியாது, BNS BMS தெரியாது. ஆனால் இந்த புதிய இந்தியாவில் நம்ம நுழைஞ்சிருக்கிற இந்தியாவில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 16,000க்கு மேலே இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன், 650க்கு மேலே இருக்கிற மாவட்ட நீதிமன்றங்களில் இந்த சட்டத்தை அமுலாக்குறப்ப நம்ம இந்த புதிய இந்தியானா எங்கே பார்த்தாலும் லத்தியை சுரட்டிட்டு இருக்கிற ஒரு இந்தியாவாக இருக்கு, எங்கே பார்த்தாலும் துப்பாக்கி நம்மளை குறி பார்க்குற ஒரு இந்தியாவாக இருக்கு. இதுலேருந்து ஒரு அகிம்சையும் அன்பும் சமாதானமும் தழுவக்கூடிய ஒரு இந்தியாவுக்கு எங்களை கொண்டு போங்கன்னு நான் கேட்டுக்கிறேங்க. அதான்.
நல்ல வணக்கம்.
நன்றி. நன்றி.